உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பிள்ளை பேர்கால மருந்து தான் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது பேர் சட்டிகாயம்னு சொல்லுவாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல 600 கிராம் கருப்பட்டி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 தேங்காயிலேருந்து கட்டி தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் தண்ணி தேங்காய் பால் தான் ஆட் பண்ண போகிறேன். தண்ணி தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா 200 கிராம் சட்டிக்காய பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சட்டிக்காய பொடியில் நிறைய மருந்து பொருள் ஆட் ஆகும். ஸோ அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே அளவோட நான் ஒரு ஃபோட்டோ கிளிப் மாதிரி கொடுத்துருக்கேன், இதில் பார்த்துக்கோங்க. இந்த அளவில் நீங்கள் செஞ்சிங்கன்னா 2 கிலோ சட்டிக்காயம் பொடி வரும். இப்போ நம்ம 200 கிராம் மட்டும்தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா 50 கிராம் டேட்ஸ் பேர்ச்சம்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு மேலே உள்ள தோலை எடுத்துட்டு ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பூண்டு, முழு பூண்டை தோல் உரித்து அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 50 கிராம் அளவுக்கு ஊற வச்சு அரைச்ச பாதாம், அதே மாதிரி 50 கிராம் முந்திரியை ஊற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு நான் 3 நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கிட்டேன், அதை இப்போ ஆட் பண்ணிடலாம். மருந்து பொருள் எல்லாத்தையுமே 2 நாள் வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பவும் போல் மசாலா, வீட்டு மசாலா, சிக்கன் குழம்பு மசாலாலாம் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்க் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம தாராளமாக தண்ணி ஆட் பண்ண போகிறோம். 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மருந்தோட ஸ்மெல் நல்லா போகணும். ஸோ நிறைய தண்ணி ஆட் பண்ணாதான் தண்ணி வத்துறக்குள்ளாடியும் அந்த மருந்து ஸ்மெல் எல்லாமே போயிடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு தண்ணியை நல்லா வற்ற விடலாம். மருந்து ஸ்மெல், அந்த பச்சை ஸ்மெல்லு நல்லா போகணும்.
அகல பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போனா தான் மேலே தெறிக்காமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வற்ற விடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நேரம் ஆக ஆக எந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சுன்னு. இன்னும் நல்லா வற்றணும். இந்த அளவுக்கு நல்லா வற்றினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கட்டி தேங்காய் பாலை இப்போ ஆட் பண்ணிடலாம். வெறும் 1.5 தேங்காய் தான், அதிலிருந்து எடுத்த கட்டி தேங்காய் பாலை இப்போ ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா மெல்ட் பண்ணி வச்ச கருப்பட்டியை நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் டஸ்ட் எல்லாம் போயிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப நம்ம வற்ற வைக்க போகிறோம்.
நீங்கள் இதே அளவில் எல்லாத்தையுமே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக 1.5 கிலோ சட்டிக்காயம் வந்து கிடைக்கும்.
இப்போ இது கூடவே 100 ml அளவுக்கு தேன் ஆட் பண்ணிக்கலாம். தேன் ஆட் பண்ணால் அந்த வயிற்றில் இருக்கிற புண் எல்லாமே சீக்கிரம் ஆறும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான். திரும்பவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஓரங்களில் ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அப்பப்போ எடுத்து விட்டுட்டு நல்லா வற்ற வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வத்திருச்சு. இன்னும் நல்லா வற்றணும், நல்லா லேகிய மாதிரி இருக்கணும். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, நல்லா வற்றணும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் தயாராகிருச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் அதுக்கப்புறமா நெய் ஆட் பண்ண போகிறோம். 100 ml நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 150 ml key add பண்ணிக்கோங்க. நல்ல பிராண்டட் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க, 150 ml. இப்போ நெய்யை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு மிக்ஸு, நெய்யும் நல்லெண்ணெயும் எல்லா பக்கமும் போகிற மாதிரி ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சட்டிக்காயம் பொடியும் சரி சட்டிக்காயமும் சரி உங்களுக்கு வேணும்னா எங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் மிதந்து இப்படி இருக்கும். உங்களுக்கு எப்பப்போ வேணுமோ அப்பப்போ கொஞ்சமாக எடுத்து சூடு பண்ணிவிட்டு சாப்பிடணும். ஃப்ரிட்ஜிலேயே வைங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை மொத்தமாக எடுத்து நல்லா சூடு காட்டிடுங்க. கெட்டு போகாமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.